கன்னியின் காதலி படத்துக்கு பாடல் எழுதுறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் முதல் முறையாக கவிஞர் கண்ணதாசனும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் நேரில் சந்திச்சுக்கிறாங்க. இந்த முதல் சந்திப்பிலேயே இருவருக்கிடையிலே ஒரு மோதல் ஒன்று நடக்குது.
காரணம் தெரியாமல் உள்ளம் சந்தோஷம் கொண்டாடி
குறிப்பிட்ட இந்த பாடலுக்கான மெட்டுக்கு கவிஞர் கண்ணதாசன் வந்து வரிகளை சொல்றாரு. ஆனா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு இது பிடிக்காததுனால இதை மாத்தி கொடுக்க சொல்றாரு. கவிஞர் கண்ணதாசன் அதை மறுத்துக்கிட்டு இருந்த போது அங்க வந்த வேற ஒரு கவிஞர் கண்ணதாசனுடைய வரிகளை வந்து மாத்துறாரு. இது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களால தான் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கொஞ்சம் கோவப்படுறாரு.
போலே வாழ்வினிலே பேரின்பமதே அடை.
எம் எஸ் கவிஞர் கண்ணதாசனும் கடைசி வரைக்கும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் இவங்களுடைய முதல் சந்திப்பு மோதலில் தொடங்கியது அப்படின்னு சொல்லலாம். இப்படி முதல் பாடல்ல வந்து மோதிக்கிட்டாங்க இல்லையா, இன்னொரு இடத்துல ஒரு முதல் பாடல்ல ரெண்டு பேரும் உலக புகழ் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பாடல், இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். கண்ணதாசனுக்கும் எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் இடையான அந்த முதல் சந்திப்பு எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னா, அது வந்து ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூபிடர் பிக்சர்ஸ். தமிழ்நாட்டில் ஏவிஎம், மாடர்ன் தியேட்டர்ஸ் மாதிரி இவங்களும் ஒரு பெரிய நிறுவனமாக இருந்தாங்க. ஒரு சினிமா ஃபேக்டரி அப்படின்னு சொல்லலாம். எப்படி ஒரு தொழிற்சாலையில் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்களோ அந்த மாதிரி ஜூபிடர் பிக்சர் பிக்சர்ஸ்குள்ளே போனீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் நாலஞ்சு படம் தயாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க அதிகமான படம் தயாரிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர்கள், இயக்குநர்கள், டெக்னீஷியன்ஸு, கதாசிரியர் இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாச சம்பளத்துக்கு வந்து வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு பிஸியான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா C R Subbaraman, S M Subbaiah Naidu, S V Venkatraman போன்ற பல இசை மேதைகள் வந்து மாத சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கம்பெனியில் இன்னொரு இசை மேதையும் சாதாரண ஒரு வேலையில் வந்து இருந்தார். அதாவது இவர் ஆரம்பத்தில் எஸ் எம் சுப்பையா நாயுடுக்கு ஒரு ஆஃபீஸ் பாய் மாதிரி உள்ளே வந்து அதுக்கப்புறம் உதவியாளராகி கொஞ்சம் கொஞ்சமாக இசைஞானத்தெல்லாம் வளர்த்துக்கிட்டு உதவி இசையமைப்பாளராக வந்து அதற்கப்புறம் பின்னாளில் மிகப்பெரிய இசையமைப்பாளராக வந்த ஒருத்தர். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். ஆனால் இது வந்து அவர் ரொம்ப புகழ் பெறாத ஒரு காலம். அவர் எல்லா இசையமைப்பாளர்கள்ட்டையும் உதவியாளராக இருப்பார். இவருக்கு நல்ல இசை ஞானம் இருக்கிறதுனால இவருக்கு வந்து ஒரு முக்கியமான வேலையை வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் இந்த வேலையை பார்த்து கொடுக்கறது இவர் தான். அதாவது இசையமைப்பாளர் ஒரு டியூன் சொல்லுவார் இல்லையா, படத்துக்கு ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. இதை போய் கவிஞர்கள்ட்ட சொல்லி அவங்க கிட்ட இருந்து வரிகளை எழுதி வாங்கி மறுபடியும் கொண்டு போய் இதை இசையமைப்பாளர்கள்ட்ட கொடுத்து பாடலாக மாற்ற வேண்டிய ஒரு வேலையை அப்போ வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அப்போ வந்து அவர் வந்து ஒரு சின்ன பையன் தான், பதினாறு வயசு பையன். அது வந்து அவர் புகழ் பெறாத ஒரு காலகட்டம்.
இந்த சூழ்நிலையில் அன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. என்ன வேலைன்னா, கண்ணதாசன் அப்படின்னு ஒரு கவிஞர் வருவார், அவர்கிட்ட இந்த சுச்சுவேஷனையும் டியூனையும் சொல்லி நீங்கள் வந்து பாட்டு எழுதி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் புகழ் பெறாத ஒரு காலகட்டம். கன்னியின் காதலி அப்படிங்கிற ஒரு படத்துல தான் முதல் பாடலை சில நாட்களுக்கு முன்னால தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்கிறார். அந்த வாய்ப்பும் கவிஞருக்கு எப்படி வருது அப்படின்னு சொன்னால், உடுமலை நாராயண கவி தான் அந்த நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்தான கவிஞர். ஆனால் ஒரு கவிஞருக்கே உண்டான ஒரு ஆணவமும் ஒரு செருக்கும் வந்து உடுமலை நாராயண கவி அவர்கள்ட்ட இருக்கும். கவிஞர்னாலே அது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால அந்த நிறுவனத்தில் இந்த கன்னியின் காதலி படம் எடுத்துக்கிட்டு இருந்த இயக்குனர் ராம்நாத்துக்கும் உடுமலை நாராயண கவிக்கும் கொஞ்சம் வந்து பிடிக்காம இருந்துச்சு. அதனால ஒரு ஒரு புது கவிஞருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் உள்ள வந்து கன்னியின் காதலி படத்துல ரெண்டு பாடல் எழுதுகிறாரு. இப்ப மூணாவதா ஒரு பாட்டு எழுதணும். இந்த பாடலை கவிஞர்கிட்ட இந்த டியூனையும் சுச்சுவேஷனையும் சொல்லி எழுதி வாங்குறதுக்கு தான் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் காத்திருக்கிறாரு. இப்ப கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வராரு. இதுல என்னன்னா, கவிஞருக்கு வந்து அதுக்கு முன்னால அவர் பாட்டு எழுதி அந்த பாட்டுக்கு தான் இசையமைப்பாங்களே ஒழிய, இவங்க வந்து ஒரு டியூனை போட்டு வச்சு அந்த டியூனுக்கு எழுதுற விஷயம் அப்படிங்கிறது அது வந்து கவிஞர் கண்ணதாசனுக்கு வந்து பரிச்சயம் இல்லாத ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து அந்த மாதிரி அவர் எழுதுனதில்லை. முன்னாடி ஒரு பாட்டு எழுதி வைப்பாங்க, அதுக்கு வந்து இசையமைப்பாங்க. அவர் எழுதின கவிதைகளும் அந்த மாதிரி தான். இப்போ டியூனுக்கு பாட்டு எழுதுறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை முதல் முறையாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சந்திக்க போறாரு. இப்போ இந்த பாடலுக்கான கம்போசிங்க்கு கண்ணதாசன் வந்து உட்காந்துறாரு. ஏத்தாப்புல எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ஹார்மோனியத்தோட வந்து உட்காந்துட்டு இந்த டியூனை கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு அவர் வாசிச்சு காமிக்கிறார். இந்த பாடலுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொன்னா, முதல் முறையா காதல் உணர்ச்சி ஒரு பெண்ணுக்கு வந்தா அவ எப்படி சந்தோஷத்துல ஒரு பாட்டு பாடுவா அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் சொல்லி இதுக்கு வந்து டியூனும் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் கொடுத்துருக்காரு. அந்த டியூன் தான் தானனன்ன தன்னானன்ன தனனா தன்னானனா அப்படிங்கிற மாதிரி ஒரு டியூன் கொடுத்து இதுக்கு வந்து எழுத சொல்றாரு. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுத முயற்சிக்கிறார். முதல் நாள் வந்து இவருக்கு வந்து பாட்டு வந்து சரியாக வர மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கு முன்னால் கண்ணதாசன் அவர்களுக்கு டியூனுக்கு வந்து பாட்டு எழுதி பழக்கம் இல்லை. அவர் எழுதின பாட்டுக்கு தான் இசையமைச்சிருக்காங்க. ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு, சரி ஒன்றும் பதட்டப்பட வேணாம், இன்னைக்கு விட்டுருங்க, நம்ம நாளைக்கு வந்து இந்த பாட்டை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லணும்னா கிளம்பி போயிடறாங்க. அடுத்த நாள் மறுபடியும் கவிஞர் கண்ணதாசன் உட்காந்து இந்த பாடல் எழுத முயற்சிக்கிறாரு. இந்த டியூன் இன்னொரு தடவை வாசிச்சு காமிங்களேன் அப்படின்னு எம்எஸ்வி மறுபடியும் வாசிச்சு காமிக்கிறாரு. தானனன்ன தன்னானன்ன தனனா தன்னானனா அப்படின்னு வாசிச்சு காமிக்கிறார். ரெண்டாவது நாளும் கவிஞர் கண்ணதாசன் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இந்த பாடல் வந்து அவருக்கு வந்து சரியாக வரமாட்டேது. பல்லவி வந்து இவரால் வந்து சொல்ல முடியல. இப்போ எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தெரிஞ்சுக்கிறாரு, அதாவது இவர் எழுதின பாட்டுக்கு தான் இசையமைச்சிருக்காங்களே ஒழிஞ்சு இவர் வந்து மெட்டுக்கு பாட்டு எழுதி பழக்கமுடையவர் அல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, சரி இன்னைக்கு விட்டுருங்க, நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த ரெண்டாவது நாள் இந்த வேலையை முடிக்காமலே அவங்க வந்து போகிறாங்க. இப்போ வந்து மூணாவது நாள் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வந்துட்டு மறுபடியும் இந்த டியூன் இன்னொரு தடவை வாசிச்சு காமிங்களேன் அப்படின்னு இவர் டியூனை வாசிச்சு வாசிச்சு காமிச்சிட்டே இருக்காரு. மூணாவது நாளும் கவிஞர் கண்ணதாசன் வந்து ரொம்ப சிரமப்படுறாரு. இந்த பல்லவி வந்து இவரால் சொல்ல முடியல. உடனே எம் எஸ் விஸ்வநாதன் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு. கவிஞரே, இந்த டியூனுக்கு வந்து உங்களுக்கு வந்து சரியாக பாட்டு வரலன்னு நினைக்கிறேன், நீங்கள் ஏன் சிரமப்படுறீங்க, நான் வேணா வேற யாராவது கவிஞரை வச்சு இந்த பாட்டை பண்ணிக்கட்டுமா அப்படின்னு கேட்டோன்னா கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு கோபம் வருது. அப்படியே நிமிந்து எம்எஸ்வியை முறைச்சி பார்த்துட்டு, சரி நான் பல்லவி சொல்கிறேன் எழுதிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு பல்லவி ஒன்று சொல்லியிருக்காரு. அந்த பல்லவி தான் காரணம் தெரியாமல் உள்ளம் களி கொண்டே கூத்தாடுதே அப்படிங்கிற ஒரு பல்லவி. இதை வந்து டியூனுக்குள்ள போட்டு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பாடி பார்க்கிறாரு. காரணம் தெரியாமல் உள்ளம் களி கொண்டே கூத்தாடுதே, அழகா அந்த இந்த டியூனுக்குள்ள வந்து உட்காந்துருக்குது. ஆனா கவிஞர் பயன்படுத்தின அந்த களி கூத்து அப்படிங்கிற நல்ல செந்தமிழ் வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதனுக்கு வந்து புரியல. என்ன காரணம்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாட்டே ஒரு சமஸ்கிருத பாட்டு மாதிரி இருக்கும், இல்லைன்னா ரொம்ப எளிய வார்த்தைகள் இருக்கும், ஒரு தெலுங்கு மலையாளம்லாம் கலந்த மாதிரி இருக்கும். இப்போ கவிஞர் வந்து நல்ல செந்தமிழ்ல வரிகள் போட்டோன்னே அது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு சரியா புரியல. ரெண்டா அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா அவருடைய வயது ஒரு பதினாறு வயது ஒரு சின்ன பையன். அப்போ எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அந்த காலகட்டத்தில் இவருக்கு சரியான கவிதையை பற்றியோ தமிழறிவோ அந்த அளவுக்கு அந்த ஞானம் வந்து கிடையாது. இவ இவர் உடனே என்ன பண்ணிடுறாரு, தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, இது என்ன களி கூத்துன்னு அசிங்கம் அப்படி எழுதிருக்கீங்களே, இந்த வரியெல்லாம் சரியா வராது, இதை வந்து மாத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு கோபம் வருது. ஏன்னா பொதுவாக கவிஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கவிதையை பற்றி யாராவது வந்து விமர்சனம் சொன்னாங்கன்னா அந்த தகுதி அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது அவங்க வந்து பார்ப்பாங்க. இப்போ கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு ஏன் கோபம் வருதுன்னா, இதை பற்றி தெரிஞ்சவங்க சொன்னால் சரி, இல்லை ஒரு இசையமைப்பாளர் சொன்னாலாவது சரி, இந்த இசையமைப்பாளருக்கு உதவியாளராக இங்கே வேலை பார்க்கக்கூடியவர் இந்த பதினாறு வயசு சின்ன பையன் நம்ம கவிதையை வந்து மாற்ற சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதில் எதுக்கு நாங்கள் ஏன் வந்து இதை வந்து நான் மாற்றணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா களி கூத்துங்கிற வார்த்தையெல்லாம் மக்களுக்கு வந்து புரியாது அப்படின்னு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஓசநயம்லாம் இதில் சரியாக வரலன்னு வேற சொல்லியிருக்காரு. உனக்கு கவிஞருக்கு வந்து ரொம்ப கோவம் வருது, இதெல்லாம் கவிதையை பற்றி தெரிஞ்சவங்க தானே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அதெல்லாம் மக்களுக்கு புரியும், இதை கொண்டு போய் நீங்கள் உங்கள் இசையமைப்பாளர்கிட்ட போய் காட்டுங்க, அவர் பிடிக்கலன்னு சொன்னால் நான் மாற்றி தரேன் அப்படின்னு இவர் சொல்ல போக, இல்லை எனக்கு பிடிச்சாதான் நான் இசையமைப்பாளர்கிட்டே கொண்டு போய் காட்டுவேன், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த பாடலை மாற்றி எழுதி கொடுங்க அப்படின்னு எம் எஸ் விஸ்வநாதன் சொல்ல போக உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சின்னதாக ஒரு வாக்குவாதம் வருது. அதாவது இதெல்லாம் சண்டையான்னு கேட்டிங்கன்னா உண்மையான சண்டை கிடையாது, அறிஞர்களுக்குள்ளே வரக்கூடிய ஒரு செல்லமான சண்டை. இப்படி இவங்களை இவங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு வாக்குவாதம் வந்துகிட்டு இருக்க நடந்துகிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே ஒரு பெரிய மனிதர் வந்து சேருகிறார். அவர் யாருன்னா ஜூபிடர் பிக்சர்ஸினுடைய ஆஸ்தான கவிஞராக இருக்கக்கூடிய உடுமலை நாராயண கவி அவர்கள் அங்கே வராரு. அவர் வந்து கேட்கிறாரு, என்னப்பா இங்கே கலாட்டா, ஒரு பாட்டை மூணு நாளாக முடிக்க பார்க்குறீங்க, என்ன அந்த வேலை முடியல, அந்த புது பையன் என்ன பாட்டு எழுதுனாரா இல்லையா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லியிருக்காரு, ஒன்றும் இல்லை, இது வந்து களி கூத்துங்கிற வார்த்தையெல்லாம் அவர் போடுறாரு, ஜனங்களுக்கு புரியாது, இதை மாற்றி எழுதி கொடுங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா கூட அந்த பாடலை அப்படின்னு சொல்லிட்டு உடுமலை நாராயண கவி அவர்கள் வாங்கி பார்க்குறாரு. பார்த்தா காரணம் தெரியாமல் உள்ளம் களி கொண்டே கூத்தாடுது அப்படின்னு வரி இருக்கு. சரி, இதுக்கு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையா, பேசாம காரணம் தெரியாமல் உள்ளம் சந்தோஷம் கொண்டாடுதே அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கண்ணதாசனுடைய அந்த வரிகளுக்கு இவர் வந்து ஒரு திருத்தம் சொல்றாரு. உடனே இதை வாங்கி எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அந்த டியூனுக்குள்ள போட்டு பாடி பார்க்கிறாரு. காரணம் தெரியாமல் உள்ளம் சந்தோஷம் கொண்டாடுதே. ஆ கவிராயரே இது நல்லா இருக்கே, இது ஜனங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கு, எளிமையா இருக்கு, இதே நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதை பார்த்தோன்னா கவிஞர் கண்ணதாசனுக்கு பயங்கரமா கோவம் வருது.
என்னடா இது, நம்ம எழுதின பாடலை வந்து இவர் திருத்தி அமைக்கிறாரு, இதை அவர் நம்மளுடைய அனுமதி இல்லாமலேயே இவர் வந்து ஏற்றுக்கிட்டதா சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் வந்து கொஞ்சம் கோவமாக கேட்டிருக்காரு. என்னங்க இதை நான் ரெண்டு நாளாக செஞ்சு இப்போதான் ரெண்டு வரி சொல்லியிருக்கேன், இதை நீங்கள் வாட்டுக்கு வந்து மாற்றிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொன்ன உடனே உடுமலை நாராயணகவி அவர்கள் சொல்லியிருக்காரு, தம்பி நீ ஒரு புது கவிஞன், நல்ல செந்தமிழ்ல பாட்டு எழுதணும்னு சொல்லி நீ நினைக்கிற, நல்ல விஷயம் தான், அதுக்காக உன்னை பாராட்டுறேன். ஆனால் அந்த சினிமா கம்பெனிக்காரங்க இருக்காங்களே, அவங்களுக்கு சரியாக கவிதையை பற்றியும் தெரியாது, தமிழை பற்றியும் தெரியாது. அவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி மக்களுக்கு புரிகிற மாதிரி கேட்டால் நீ எழுதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு உடுமலை நாராயணகவி அவர்கள் ஒரு பக்கம் கவிஞர் கண்ணதாசனை பாராட்டி அப்போ இருக்கக்கூடிய நடப்பு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இது உள்ளுக்குள்ள கவிஞர் கண்ணதாசனுக்கு கோபம் வந்தாலும், ஆனால் இவர் வந்து ஒரு பெரிய மனுஷன் இல்லையா, இவரை ஏற்று எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையா உடுமலை நாராயண கவி அவர்கள் சொன்ன திருத்த வந்து திருத்தத்தை வந்து ஏத்துக்கிறாரு. ஆனா இப்படி தன்னுடைய பாடல் திருத்தப்பட்டதற்கு எம் எஸ் விஸ்வநாதன் தான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சு கண்ணதாசன் வந்து உள்ளுக்குள்ள கோவப்படுறாரு. இப்ப கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல் வந்து உடுமலை நாராயண கவி அவர்கள் சொன்ன திருத்தத்தோடு தான் வெளிவருகிறது.
தெரியாமல் உள்ளம் சந்தோஷம் கொண்டாடுதே. லலலலலலலலா.
இப்படி இவங்களுக்குள்ள அந்த முதல் சந்திப்பு அப்படிங்கிறது மோதல்ல தொடங்கினாலும் கொஞ்ச நாளே இவங்க அந்த மோதல் மாதிரி காதல் அப்படிங்கிறது வந்துருது. ஏன்னா அடிக்கடி பாடல் எழுதுறதுக்கு வந்து சந்திச்சு இவங்க பேச பேச ஆரம்பிக்கும் போது நல்லா வந்து பழகிடுறாங்க. இந்த பழக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் நேரடியாக உதவி இசையமைப்பாளராக வெளிவரக்கூடிய படம் எதுன்னு கேட்டிங்கன்னா கலைவாணருடைய பணம் அப்படிங்கிற படம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்களை வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பார். அதாவது எம் எஸ் விஸ்வநாதன் ஆரம்ப காலத்தில் இசையமைப்பாளராக மேலே வர வர அந்த படங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்றாவே சேர்ந்து வளர்றாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, தான் எழுதிய பாடலுக்கு இசையமைச்சா கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டியூனுக்கு வந்து ஒரு கவிஞர்கிட்ட பாட்டு எழுதி வாங்கினா அதுதான் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் வந்து டியூனுக்கு வந்து பாட்டு எழுதுங்கன்னு சொல்லுவார், கவிஞர் வந்து பாட்டு எழுதுனதுக்கப்புறம் டியூன் போடலாம்னு சொல்றாரு. இதே மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ரெண்டாவது, அந்த காலகட்டத்தில் இந்தி பாடல்களை அந்த டியூன்களை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் படுத்தி எழுதிக்கிட்டு இருந்ததுனால பெரும்பாலான நேரங்களில் கண்ணதாசனுடைய சில பாடல்கள் வந்து அந்த பாட்டுக்கு இசையமைச்சு வேற இசையமைப்பாளர்கள் இசையில வந்தாலும் எம்எஸ்வியை பொறுத்த வரைக்கும் இவருக்கு டியூனுக்கு எழுதுற மாதிரியே ஒரு சிந்தனை வந்துகிட்டே இருக்குது. கவிஞரும் வந்து பார்த்தீங்கன்னா பல கவிஞர்களோட ஒருவராக அறியப்படுறாரே ஒழிய தன்னுடைய கவித்திறமைக்கு ஏற்ற மாதிரி அதை நிரூபிக்கிற மாதிரி பாடல் எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஒருவேளை எம் எஸ் விஸ்வநாதனுடைய இசையில நம்ம நல்லதா ஒரு செந்தமிழ்ல பாட்டு எழுதி அந்த பாட்டுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைச்சு அது வெளியே வந்ததுன்னா நம்முடைய திறமையை உலகத்துக்கு நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் அவர்கள் யோசிக்கிறாரு. இதற்கு வேற யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதற்காகவே ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாரு. அந்த படத்தோட பேர் தான் மாலையிட்ட மங்கை. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை ஒரு நாள் கூப்பிட்டு கவிஞர் கண்ணதாசன் வந்து சொல்றாரு, என்னுடைய கவிதை எழுதக்கூடிய அந்த ஆற்றலை, பாட்டு எழுதக்கூடிய திறமையை நான் உலகத்துக்கு நிரூபிக்கிறதுக்காகவே நான் வந்து ஒரு பாட்டு எழுத போ ஒரு படம் எடுக்க போறேன். அதில் பத்து பாட்டு நான் வந்து எழுத போறேன். இந்த பாடல்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டியூனுக்கு வந்து நான் எழுத மாட்டேன், நான் எழுதுவேன். அந்த எல்லா பாடல்களுக்கும் நீ வந்து இசையமைச்சு தான் வந்து இந்த பாட்டை வந்து போடணும். இதுக்கு நீ ஒத்துக்கிட்டா உன்னை வந்து நான் இசையமைப்பாளராக வச்சுக்கிறேன், இல்லைன்னா நான் வேற யாராவது இசையமைப்பாளராக போட்டுருவேன் அப்படின்னு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்த சவாலை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். தன்னுடைய உள்ளத்தில் இருந்த எல்லா ஆசையும் கொட்டி உண்மையிலே ஒரு தமிழ் பாட்டுனா எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஒரு அழகு தமிழில் நல்ல தமிழ்நடையில் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காகவே சவாலுக்காக கவிஞர் கண்ணதாசன் ஒரு மிகச்சிறந்த பாடலை வந்து எழுதுறாரு. அந்த பாடலுக்கு பிசிறு தட்டாம எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைக்கிறாரு. இந்த பாடல் வெளிவருது. அது வரைக்கும் சமஸ்கிருத வாடை, தெலுங்கு மலையாள வாடையோடே வந்துகிட்டு இருந்த பாடல்களை கேட்ட தமிழ் ரசிகர்கள் ஒரு நல்ல தமிழ் பாடல் இப்படி தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாடலை கேட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அதாவது முதல் சந்திப்புல முதல் பாடல்ல இந்த ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க இல்லையா, கவிஞர் கண்ணதாசன் எடுத்த அந்த சொந்த படத்துல வரக்கூடிய அந்த முதல் பாடல்ல ரெண்டு பேரும் புகழினுடைய உச்சத்தை தொட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பாடல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் அப்படிங்கிற பாடல்.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
இப்படி ஆரம்பிச்ச எம்எஸ்வி கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய நட்பு வாழ்நாளினுடைய இறுதி வரை தொடர்ந்தது. ரெண்டு பேரும் நண்பர்களாக, இணை பிரியாத நண்பர்களாக இருந்தாங்க. ஒருவேளை தான் செத்து போயிட்டா எப்படி தன்னுடைய நண்பர் அழுகிறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காகவே கவிஞர் கண்ணதாசன் செத்து போன மாதிரி எல்லாருக்கும் வந்து டூப்பா வந்து ஒரு ஃபோன் பண்ணதாக ஒரு செய்தி இருக்குது. அதே மாதிரி உண்மையிலே கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அமெரிக்காவில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தபோது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய பேரே வந்து சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தாராம். அதனால எல்லாம் ஒன்றா உட்காந்து கம்போசிங் பண்ணுற மாதிரி ஒரு கேசட்டு போட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லி எம் எஸ் விஸ்வநாதன் அப்படி ஒரு கேசட் தயார் செய்து அனுப்பியதாகவும் செய்திகள் இருக்குது. அதே மாதிரி எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சொல்லுவார், மூணு பேருடைய இழப்பு என்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய சுகத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எம்ஜிஆர், இன்னொருத்தர் இன்னொருத்தவங்க வந்து தன்னுடைய தாயார் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசனுடைய பேரே வந்து சொல்லுவார். அதே மாதிரி கண்ணதாசன் இறந்து போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பருக்கு வந்து சிலை எடுத்து கண்ணதாசன் பெயரால் பல விழாக்கள் நடத்தி தன்னுடைய நட்பை பறைசாற்றியவர் தான் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். இப்படி வாழ்நாளினுடைய இறுதி வரை மிக நெருங்கிய மிகச்சிறந்த நண்பர்களாக ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் அடிப்படையானது அந்த முதல் சந்திப்பு. அந்த முதல் சந்திப்பு எப்படி ஒரு பாட்டில் மோதல்ல தொடங்கி பின்னாளில் அது காதலில் முடிந்தது அப்படிங்கிற சில செய்திகளை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. வாழ்க கவிஞர் கண்ணதாசன் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய நட்பும் புகழும். நன்றி, வணக்கம்.